ஒரு தடவை சொல்ல வந்தாரு. அதன் பிறகு பொருள் காமிக்க ஒரு தடவை வந்து அழைக்கிறதுக்கு ஒரு தடவை. குருவுக்கு எப்படி மரியாதை பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய மக்களை வந்தா தெரிஞ்சுக்கலாம். அப்படி ஒரு பாண்பு, அப்படி ஒரு மரபு. குருவருள் உங்களுக்கெல்லாம் நிரம்ப கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எங்களுடைய தாத்தா சொன்னது போல குருவினுடைய ஆசை எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அப்பேற்பட்ட ஒரு திருப்பணியை மிகச்சிறந்த முறையிலே செய்து நாளை காலை இந்த மகா கும்பாபிஷேக பெருவிழாவை சீரோடும் சிறப்போடும் அருளோடும் பொலிவோடும் சிறந்த முறையிலே நடத்துவதற்கு நமக்கெல்லாம் திருவருள் கூட்டி வைத்துள்ளது. ஏற்கனவே எல்லா விஷயத்தையும் பதிவு செஞ்சிருக்கோம். இந்த சமயாச்சாரிய பெருமக்கள் எல்லாம் இல்லைன்னா இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு சைவத்தோடு நாம் வாழ முடியாது. சாமிகள் அடிக்கடி சொல்லுவார், ரொம்ப சுருக்கமா ரத்ன சுருக்கமா சொல்லுவார், சமயாச்சாரிய பெருமக்கள் முக்தி அடைந்தது பத்தி. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான காருண்ய தீட்சை சிவபெருமான் இருந்து கிடைச்சது அப்படிம்பார். பாலை, ஓலை, காலை, சூளைன்னு சொல்லி நான்கு விதமா சொல்லுவார். அந்த நான்கு விதமாக சமயாச்சாரிய பெருமக்களை ஆட்கொண்டார். அதுபோல ஞான சம்பந்த பெருமான ஞானப்பாலை கொடுத்து ஆட்கொண்டார் சிவபெருமான். திருநாவுக்கரசருக்கு சொற்கோபம்னு பேர், ஒரு பேர். திருநாவுக்கரசர் போல நாகரிகமா யாராலையும் பேச முடியாது. சேக்கிழார் சுவாமிகள் வந்து அப்பூதி அடிகளாரும் நாவுக்கரசர் சுவாமிகள் சந்திச்சது கிடையாது. சந்திக்கும் பொழுது அந்த மரபை பத்தி சொல்றார். பொங்கு கடல் கல்மிதப்பில் போந்தேறும் அவர் பெருமை அந்தணர்தம் புவனத்தில் அறியாதார் யாருடலை மங்களமாம் திருவேடத்தின் வகை மொழிந்தி எங்குறைவீர் நீர்தாம் யார் இயம்பும் என இயம்பினார்னு சொல்றார். அடியார் பெருமக்களை வந்து பார்த்தது கிடையாது நாவுக்கரசு சுவாமிகள், அப்பூதி அடிகளார். இரண்டு பேரும் பார்த்த பொழுது இரண்டு பேருக்கும் தெரியாது, ரெண்டு பேரும் முதல் நமஸ்காரம் பண்ணி வணங்கிட்டாங்க. வணங்குற உடனே யாருன்னு கேட்டாரா, அடியேன் தான் திருநாவுக்கரசர் தான். அந்த இடத்துல சுவாமி சொல்றார், எங்குறைவீர் நீர்தாம் யார் இயம்பும் என இயம்பினார். அதனாலே அவருக்கு பேர் திருநாவுக்கரசர் பேர் இருந்தது. ஞானசம்பந்தரை பார்த்து நாவுக்கரசு சுவாமிகள் வந்து பேர் என்னன்னு கேட்கலையா, என்ன வயதுன்னு கேட்கலையா, எந்த ஊருன்னு கேட்கலையா. நாகரீகம் எப்படி எல்லாம் வளர்ந்துட்டு இருக்கு பாருங்க. மகான் அவதரித்ததினாலே புனிதமடைந்த ஸ்தலம் இதுவோன்னு கேட்டாரா ஞானசம்பந்தர் சீர்காழின்னார். எந்த ஊருன்னு கேட்டா சொல்லிட்டு போயிடலாம். போய் யாராவது ஒருத்தர் பார்த்து கேட்டு நீங்க எந்த ஊருன்னு கேட்டா கோமாளிக்கரைன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஞானசம்பந்தரை பார்த்து திருநாவுக்கரசர் கேட்டார், மகான் அவதரித்ததினாலே புனிதமடைந்த ஸ்தலம் இதுவோன்னு கேட்டார், சீர்காழின்னார். அதான் நாவுக்கரசர்னு ஒரு பேர். சொற்கோபம் தோணிபுரத்தோன்றல், தோணிபுரத்தோன்றல்னா ஞானசம்பந்தர். அந்த திருநாவுக்கரசர் பெருமான் கொஞ்ச நாள் சமண மதத்துல இருந்தாரு. அவரை வந்து சூளைங்கிற வயிற்று வலியை கொடுத்து சுவாமி தன்னிடம் ஆட்கொண்டார். அதன் பிறகு சுந்தரமூர்த்தி நாயனார் ஓலையை கொடுத்து ஆட்கொண்டார். கல்யாண மணவறை வரைக்கும் போயாச்சு. சிவபெருமான் அங்கிருந்து வந்து நீ எனக்கு சேர்ந்தவன் எந்திரிச்சு வான்னு கூட்டிட்டு போயிட்டார். நம்மளா இருந்தா எந்திரிச்சே வரமாட்டோம். சிவபெருமானே வேண்டாம் போ, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இங்கேயே உட்காந்து சுந்தரமூர்த்தி நாயனார் கையில பிடிச்சி கூட்டிட்டு போயிட்டார்.
நிறைவா காலை மாணிக்கவாசக பெருமான் தன்னுடைய திருவடியை எடுத்து சிரசு மேல வச்சு தீட்சை கொடுத்தார். இப்படி அந்த சமயாச்சாரிய பெருமக்களுக்கு இருக்கிற பெருமை தான் இந்த உலகிற்கே நமக்கெல்லாம் தகும். அப்படி அவர்கள் வழி வந்த ஒரு திருமுறை தேவாரம் திருவாசகம். இத்தனை சைவத்தோடு வாழ்றோம் அப்படின்னா அவர்கள் எல்லாம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அப்பேற்பட்ட உத்தமோத்தமான இந்த மகா கும்பாபிஷேக பெருவிழாவின் வழிபாடாக வேதம், சிவாகமம், திருமுறை போன்ற அனைத்து பாராயணங்களும் இறைவனுடைய திருவடியில் சமர்ப்பணம் செய்து சுவாமி அப்படியே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியை அம்பாள் உட்கார்ந்து ரட்சணை பண்ணிட்டு இருக்கா. அப்படி சாத்குண்ய பரிபூரிதாதி நமஹா. இப்படி எத்தனையோ விதமான மந்திரங்கள் சுவாமி எடுத்து வச்சுட்டு இந்த நேரத்துல ரெண்டு கரம் கூப்பி அம்மா தாயே என்னை நீ பாத்துக்கோ அப்படின்னு சொன்னா அம்பாள் படியில வந்து உட்கார்ந்து பாத்துக்கிறாள். அதான் காருண்யமூர்த்தியின் பேர். அவ்யாஜ கருணாமூர்த்ததே நமஹா, அஜ்ஞானத்வாந்த தீபிகாதி நமஹா. இப்படி பலவிதமா அம்பாளை நம்ம உச்சரிச்சுட்டே இருக்கலாம் மந்திரோத்தமம். அப்பேற்பட்ட செல்லாண்டியம்மனுடைய 1000 ஆண்டு பழமை வாய்ந்த திருக்கோவிலை கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளாக, 5 ஆண்டு 7 ஆண்டுகளாக திருப்பணிகளை சிரத்தையாக ஆத்மார்த்தமாக மிகச் சிறந்ததொரு திருப்பணியை இந்த கோமாளிக்கரை புதூர்ல கிராம மக்கள் எல்லாம் எல்லோருக்கும் இந்த அம்பிகையினுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த திருப்பணியை செய்திருக்கீங்க. இந்த திருப்பணிக்கு ஒவ்வொரு திருப்பணிக்கும் ஒவ்வொரு லட்சணங்கள் உண்டு. கல்லினால் திருப்பணி பண்ணா ஒரு புண்ணியம், செங்கல்னால திருப்பணி பண்ணா ஒரு புண்ணியம், மண்ணுனால திருப்பணி பண்ணா ஒரு புண்ணியம். ஒண்ணுமே பண்ணாம மனசுல கோயில் கட்டினார் பாருங்க பூசலார் நாயனார், அவருடைய கும்பாபிஷேகம் தான் சாமி வந்தார். இப்படி ஒவ்வொரு திருப்பணிக்கும் ஒவ்வொரு விதமான புண்ணியம் இருக்கு. இந்த திருப்பணியினுடைய மகத்துவத்தை நம்மளுடைய தென்காசியில அந்த பராக்கிரம பாண்டியன் நமக்கெல்லாம் எடுத்துரைக்கின்றார். திருப்பணினா சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. பராக்கிரம பாண்டியனுடைய காலத்துல தென்காசியில சிவன் கோவில் திருப்பணியெல்லாம் நிறைவு பெற்றது. இதே போல இப்ப எப்படி நம்ம திருப்பணியெல்லாம் நிறைவு பண்ணியிருக்கோம், அது போல திருப்பணி நிறைவு பண்ணி கும்பாபிஷேகத்தினுடைய காலத்தை நெருங்கியாச்சு. அந்த கும்பாபிஷேகம் நிறைவு பெற்றது. அந்த கல்வெட்டுல வந்து ஒரு வாசகம் ஒண்ணு பொறிச்சிருந்தார் சாமி. இதெல்லாம் ஆணித்தரமான வார்த்தையை நமக்கு உபதேசம் பண்ணியிருக்கார். ஆனா திருப்பணியினுடைய மகத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாரும் நினைக்கலாம், திருப்பணின்னு வந்து நிக்கிறாங்களே, நம்ம என்னால என்ன பண்ண முடியும், அந்த மாதிரி மட்டும் நினைச்சிடவே நினைச்சிடாது. அந்த திருப்பணிக்கு யாரெல்லாம் தேர்வாகணுமோ அது அம்பாள் தேர்வுபட்ட நபர்களாக தான் நம்ம பார்க்கணும். அம்பாள் செல்லாண்டியம்மனே தேர்வெடுத்த நபர்களால தான் அந்த திருப்பணிக்கு உதவ முடியுமே தவிர மற்றவர்களால உதவ முடியாது. அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்காது. அம்பாளுடைய அனுகிரகம் இருந்தாதான், பல கோடி பணங்கள் இருந்தாலும் அம்பாள் நினைச்சாதான் அவருடைய கோடியிலிருந்து ஒரு ரூபாய் சாமிக்கு போய் சேரும். அப்படி சேர்ந்தது ஒரு திருப்பணி தான் இன்றைய திருப்பணி, இந்த கோமாளிக்கரை புதூருடைய திருப்பணி. அந்த பராக்கிரம பாண்டியன் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, இந்த கும்பாபிஷேகம் இந்த திருப்பணி செய்து நிறைவு பெற்றது. என்னுடைய காலத்துல என்னுடைய சக்திக்கு ஏற்ப திருப்பணியெல்லாம் நான் பூர்த்தி பண்ணிட்டேன்.
என் காலத்திற்கு பிறகு இந்த திருப்பணிக்காக இந்த செங்கல், ஒரு செங்கல் கீழே விழுந்த செங்கலை மறுபடியும் எடுத்து வச்சு யாராவது ஒருத்தர் திருப்பணி பண்றதுக்கு முன் வந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய பாதத்தை வீழ்ந்து வணங்குகின்றேன்னு சொல்லி கல்வெட்டுல பொறிச்சிருந்தார் ராஜா பராக்கிரம பாண்டியன். எப்பேற்பட்ட வாசகம் பாருங்க. அந்த திருப்பணியினுடைய மகத்துவத்தை ஒரே வரியில குறிப்பிட்டார். என்னுடைய காலம் பிறகு இந்த கோவிலுடைய திருப்பணி சமயத்துல யாரு வந்து முன்னாடி இருந்து அந்த திருப்பணி எடுத்து பண்றார்களோ அவர்களுடைய பாதம் தொட்டு வணங்குகின்றேன்னு கல்வெட்டுல பொறிச்சிட்டு போயிருக்கார். இன்னைக்கு நீங்க தென்காசி திருக்கோவில்ல போய் பாத்தீங்கன்னா அந்த கல்வெட்டை பார்க்கலாம். அப்ப அந்த திருப்பணிக்கு மகத்துவம் எவ்வளவு பாருங்க. இப்ப நீங்க எல்லாரும் ஒருங்கிணைந்து திருப்பணி பண்ணியிருக்கீங்க. இந்த திருப்பணி செய்து இன்னைக்கு 13 யாக குண்டங்கள் போட்டு நீங்க கும்பாபிஷேகம் பண்றீங்க. உங்களுடைய அடுத்த தலைமுறையினர் 33 குண்டம் போட்டு கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, எழுதி வச்சுக்க. அடுத்த இளைஞர் தலைமுறையினர், உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய வாரிசுகளுக்கு மிகப்பெரிய பாதையை காமிச்சிருக்கீங்க. ஒரு கோவில்னா இப்படித்தான் திருப்பணி பண்ணணும், இப்படித்தான் கும்பாபிஷேகம் பண்ணணும், தீர்த்த கூட இப்படிதான் அழைச்சிட்டு வரணும், 3 ஊருடைய முளைப்பாரி இங்க வரணும். இதெல்லாம் யார் இன்னைக்கு நம்ம கடைபிடிக்கிறா சொல்லுங்க பாப்போம். ஒவ்வொரு ஊருக்கும் மரியாதை. நம்மளுடைய சதாசிவமையா அவர்களாகட்டும், தலைவராகட்டும், சாமி அந்த முளைப்பாரி இருந்தட்டும், இந்த ஊர் முளைப்பாரி இருந்தட்டும், இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணணும். ஒரு கிராமத்துல ஒரு விசேஷம் பண்றோம்னா சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. எல்லாத்தருடைய அரவணைப்பு இருந்தால் மட்டுமே அந்த காரியம் ஜெயமாகும். வெறும் பணத்தை மட்டுமே வச்சு அந்த காரியத்தை நடத்திட முடியாது. எல்லாத்தருடைய பங்கும் வேணும். அப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து இன்றைய தினம் மாலை பாருங்க, ஏகாலியிலிருந்து அந்த நம்மளுடைய சிவாச்சாரிய பெருமக்களாகட்டும், வாத்தியமாகட்டும், பூசாரிகளாகட்டும், எல்லாத்துக்கும் மரியாதை. எல்லாரும் ஆனந்தமா இருந்து இந்த கும்பாபிஷேகத்தை பண்ணி கொடுக்கணும். அதுதான் விண்ணப்பம். எல்லாரும் பண்ணி கொடுக்கணும். வித்வான்களாகட்டும், சிவாச்சாரிய பெருமக்களாகட்டும், ஆனந்த கோலாகலமா இருந்து அந்த கும்பாபிஷேகத்தை பண்ணி கொடுக்கணும். அப்பேற்பட்ட அந்த திருப்பணியை பராக்கிரம பாண்டியன் இப்படி சொல்லியிருக்கார். அந்த திருப்பணியை செய்து நாளை காலை மகா கும்பாபிஷேக பெருவிழாவை சீரோடும் சிறப்போடும் அருளோடும் பொலிவோடும் சிறந்த முறையிலே நடத்த உள்ளீர்கள். இந்த அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்பாங்க. எல்லாத்துக்கும் பசி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சாமி எத்தனை நேரம் பண்ணுவாருன்னு தெரியல. மணி 9:45 ஆயிடுச்சு. காலையில வேற நேரத்தில் ஆரம்பம் பண்ணு. இது போன்ற நேரங்கள் தான் நமக்கு நல்ல விஷயத்தை பதிவு செய்ய முடியும். நமக்கு நிக்கிறதுக்கு நேரம் கிடையாது, சாப்பிட்றதுக்கு நேரம் கிடையாது, தூங்குறதுக்கு நேரம் கிடையாது, சாமி கும்பிடுறதுக்கு நேரம் கிடையாது. இப்படியே சுத்திட்டே தான் இருப்போம். பல விஷயங்கள் நம்ம தெரிந்து கொள்வதற்குண்டான கால அவகாசமே முடிஞ்சிடும். அதனால இந்த மாதிரி நேரத்துல தான் பல விஷயங்கள் நம்ம பதிவு செய்ய முடியும். இல்லாட்டி மறுபடியும் நாளைக்கெல்லாம் உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு இத்தனை விஷயங்கள் நம்ம சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட உன்னதமான நிகழ்வு தான் மகா கும்பாபிஷேகம். 5 வகையான கும்பாபிஷேகங்கள்ல நம்மளுடைய கும்பாபிஷேகம் ஆவர்த்தன கும்பாபிஷேகம்னு பேர். ஆவர்த்தன கும்பாபிஷேகம்னா என்ன அப்படின்னா, நீண்ட நாட்களாக திருப்பணி ஆகாமல் கோவில் பூஜை ஆகாமல் இருக்கிற அந்த கோவிலை முழுவதுமாக திருப்பணி செய்து புதியதாக அந்த பிரதான மூர்த்தங்கள் மட்டும் புராதனமா இருக்கும். மற்ற விக்கிரகங்கள்லாம் புதியதாக கன்னிமார், விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், துவாரசக்தி, கோட்ட தெய்வங்கள் ஆகிய அனைத்து தெய்வங்களும் புதிதாக அமைத்து, கோபுரம், கருவறை, சுற்றுமதில் சுவர் இதெல்லாம் புதிதாக அமைத்து கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு பேர் அனாவர்த்தன கும்பாபிஷேகம் பேர். நம்மளுடைய கும்பாபிஷேகம் நாளைக்கு என்ன கும்பாபிஷேகம்? அனாவர்த்தன கும்பாபிஷேகம். ஐந்து வகையான கும்பாபிஷேகங்கள்: ஜீர்ணோத்தாரணம், அனாவர்த்தனம், ஆவர்த்தனம், நூதனம், புனராவர்த்தனம். இந்த புனராவர்த்தனம்ங்கிறது 12 ஆண்டுக்கு ஒரு முறை செய்வது. ஜீர்ணோத்தாரணம்ங்கிறது 12 ஆண்டுக்குள்ளாக இயற்கையினால் ஏதாவது சீற்றங்கள் நடந்தா அதை சரி பண்ணி பண்றது ஜீர்ணோத்தாரணம். ஆவர்த்தனம்ங்கிறது நம்ம கும்பாபிஷேகம். அனாவர்த்தனம்ங்கிறது பூமிக்கடியில சிதலமடைஞ்சு போன கோயிலை மேலே எழுப்பி கும்பாபிஷேகம் பண்றது அனாவர்த்தனம். இப்படி ஐந்து வகையாக. நூதன ஆலயம்னா ஒரு கோவிலுக்காக இடம் வாங்கி புதிதாக தானியம் விதைத்து பசுமாடுகள் மேய விட்டு அனைத்துமே புதிதாக செய்வது நூதன ஆலயம். இப்படி ஐந்து வகையான கும்பாபிஷேகங்கள்ல நம்மளுடைய கும்பாபிஷேகம் அனாவர்த்தன கும்பாபிஷேகமான நாளை காலை நடைபெற உள்ளது. ஏற்கனவே இருந்த கோவிலை திருப்பணி பண்ணி கும்பாபிஷேகம் பண்றதுதான் மிகச்சிறந்த புண்ணியம். புதிய கோவிலை உருவாக்குறதை காட்டிலும் ஏற்கனவே பழமையான 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில்னா நினைச்சு பாருங்க. 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த கோவிலை பராமரிச்ச மூதாதையர்கள் நினைச்சு பாருங்க. அந்த வறுமையின் காலத்துல கூட அந்த ஒரு கால பூஜை பண்ண பெரியவங்களை நினைச்சு பாருங்க. இன்னைக்கு எத்தனையோ சௌகரியம் வந்திருக்கு. இருந்தாலும் கூட அந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கோவிலை காப்பாத்திட்டு வந்திருக்காங்க பாருங்க. அந்த மூதாதையர்களுக்கு ஒரு கரகோஷமா அவர்கள் நினைச்சு வணங்குங்க எல்லாரும். அவர்களுடைய ஆசீர்வாதம் தான். அந்த ஆசீர்வாதம் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு நீங்க திருப்பணி பண்ணியிருக்கீங்க. அதற்கெல்லாம் மேலாக செல்லாண்டியம்மனுடைய திருவுருள். அந்த குலதெய்வமானது 7 ஆண்டு காலம் பாலாலயத்திலிருந்து நாளை காலை கருவறையிலே சென்று அந்த உயிரோட்டமாக நாமோபகரணம் செய்து பிரம்ம விஷ்ணு மகேஸ்வர பாகமாக உயிர் கொடுத்து அந்த கும்பாபிஷேக விழா நாளை காலை மிகச்சிறந்த முறையிலே நடைபெறுவதற்கு திருவருள் கூட்டிவிட்டது. அதனால நம்ம எடுத்திருக்கிற காரியம் பெரிய காரியம், மகா கும்பாபிஷேகம். அந்த மகா கும்பாபிஷேகத்தை சீரோடும் சிறப்போடும் அருளோடும் பொலிவோடும் சிறந்த முறையிலே நடத்தி அம்மனின் அருளும் திருவுளத்தினுடைய நிறைந்த ஆசீர்வாதத்தையும் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல நாளை காலை நடைபெற இருக்கின்ற நிகழ்வுகளுடைய விவரத்தை இங்கே கூறுகின்றோம்.